ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் வந்து பரபரப்பாக பேசி கொண்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி இப்படி நாங்கள் அரசியலுக்கு வந்தாச்சு, அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு சின்னமும் தந்தாச்சு. அந்த சின்னத்தை பார்த்த உடனே எல்லாரும் ஆ இது உலகளாவிய சின்னம், இந்த சின்னம் யாருக்குமே வராது, இந்த எண்ணம் எங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு டிஆர் ரேஞ்சுக்கு ஒரு பஞ்சு டைலாகவே போச்சு. அந்த சின்னத்தை பற்றி கேட்கலான்னு தான் வந்தேன். வணக்கண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ஆதவன். துபாய் போயிட்டு வந்தீங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஆமாண்ணா, நீங்கள் சிங்கப்பூர்
வந்தாச்சு.
மாறி மாறி அதை இது நல்ல விஷயம். துபாயில் நான் போன வாரம் இருந்தப்போ அப்படின்னா, சிங்கப்பூர்ல நான் லாஸ்ட் டைம் இருந்தப்போ அப்படின்வாங்களா அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி தான்.
அதனால் வெளிநாடு பயணங்கள் இருந்தாலும் நம்ம உள்நாடுங்கிறது நமக்கு முக்கியம்.
இல்லை, அங்கே போய் நீங்கள் vijay பற்றி தானே பேசியிருக்கீங்க?
ஆமாண்ணா. இல்லை vijay பற்றி பேசலைண்ணே. vijay வந்து vijay vijay வந்து ஒரு நடிகராக எப்பவுமே ஒரு நடிகராக எனக்கு பிடிக்கும்.
vijay மிமிக்ரி பண்ணியிருக்கீங்களா? ஏன் நான் தீவிர ரசிகன், அது உங்களுக்கு தெரியும்ல. இப்போ திரைப்படத்தை பொறுத்த அளவுக்கு அவர் அவரோட ரசிகன் நான்.
ஆமாம், நீங்கள் அந்த ஐயோ அலமேலு பாட்டெல்லாம் பயங்கரமாக
ஆமாம், அப்போ சின்ன வயசில் சில ரொம்ப பிடிக்கும்.
சின்ன வயசு இல்லை, ஐயோ அலமேலு ஆவின் பசும் பாலு தொட்டு புட்டா கொட்டி போடும் தேளு அப்படின்னு.
அந்த பா அப்படின்னு அதுதான் நான் சொன்னேன்.
அதெல்லாம் உண்மையிலே மச்சி மச்சி ஐயர்கடை மச்சி, அதெல்லாம் சரியான பாட்டு.
அதெல்லாம் சரியான சாங், லிரிக்கே பயங்கரமாக இருக்கும். தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரோட்டாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். முட்டை புரோட்டா வந்து பிரபலப்படுத்துனது அந்த பாட்டு தான். அதுக்கு முன்னாடிலாம் முட்டை புரோட்டா வந்து மதுரையில் அந்த சில ஏரியாவில் தான் கிடைக்கும். இங்கே தமிழ்நாடு முழுவதும் முட்டை புரோட்டா ஃபேமஸ் ஆகுனது அந்த ஒரு பாட்டு தான்.
இந்த ஒரே ஒரு பாட்டு முட்டை பரோட்டாவுக்கு ஃபேமஸ்
ஆமாம், தொட்டபெட்டா ரோட்டு மேலே. ஆனால் தொட்டபெட்டா ரோட்டில் வந்து ஒருத்தன் இருக்க மாட்டான், புரியுதா உங்களுக்கு?
அது.
அந்த அந்த கவிஞர் யாருன்னு தெரியல.
ஆனால் அது வேணா, அதான் இல்லை இல்லை அது வேணா உண்மை. ஒவ்வொரு தடவையும் அந்த ஊட்டிக்கு போகும்போது தொட்டபெட்டா ரோட்ல போனால் அந்த பழைய எண்ணெயை வச்சு கொஞ்சோண்டு பஜ்ஜி சுட்டு வச்சிருப்பாங்கல்ல,
நீங்கள் தொட்டபெட்டா ரோட்டில் போன ஈ காக்கா கூட. ஆமாம், அது ஒரு ஆயா கடை ஒன்று இருந்துச்சு. அது ஆயா இறந்துருச்சு இறந்துருச்சு.
அந்த ஒரே ஒரு கடை தான் இருக்கும்
ஆனால் அங்கே போய் முட்டை புரோட்டான்னு சொல்லி சாங் எழுதியிருக்காங்க பாரு. எதுக்கு போனால் எழுதுனதில்ல. எஸ்ஐசியும் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுக்காகவே ஒரு கடையை ரெடி பண்ணி முட்டை புரோட்டா போட வச்சு.
அது. இந்த ஊட்டியில் அந்த மலையிலலாம் ஒரு பாட்டு ஷூட் பண்ணுவாங்க, பேய் மந்து ஸ்கூல் மந்துன்னு அந்த இடத்துல போய் செட்டு கிட்டெல்லாம் போட்டு, ஆ பரோட்டா கடை செட்டெல்லாம் போட்டு
ஆமாம், கோடப்பம் வந்து கோடப்பம் போட்டு தொட்டபெட்டா ரோடு மாதிரி காது இந்த.
இதை எண்ணி எல்லாரும் அங்கே போயிருக்காங்க, கடையை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமாம், அப்போ அந்த புரோட்டா வந்து நீங்கள் இப்போ ஊட்டிலலாம் புரோட்டா சுட மாட்டாங்க மேக்ஸிமம். ஏன்னா காஞ்சி போயிடும், திங்க முடியாது.
ம்
நீ வந்து ஊட்டியில் வந்து குளிர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சுட சுட அப்படி கொட்டி நம்ம சாப்பிட்டு முடிக்கிறக்குள்ளே சில்லுன்னு ஆயிரும்.
ஆமாம்,
புரோட்டாலாம் போட்டு வச்சாங்கன்னு வைங்களேன், கிழிச்சு தான் சாப்பிட்ணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் புரோட்டா போட மாட்டாங்க. ஆனால் இந்த பாட்டு வந்து ஊட்டிக்காரங்களையும் புரோட்டா சாப்பிட வச்ச பாட்டு தான்.
ஃபேமஸ் ஆக்கிடுச்சு.
அந்த மாதிரி இருக்கு. நம்ம ரசிகர் தான், அதில் ஒன்றும் இது இல்லை. இப்போ மடக்கு
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ஃபேமஸ் ஆகுறாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா அதிகாலத்து வந்ததுலேருந்து ரசிகர்கள் உற்சாகமாக இருந்தாங்கன்னா அடிக்கிறது என்ன? விசில். பயங்கரமாக விசில் அடி.
மடக்கு ஊதி மடக்கு ஊதி
ஆமாம், அது அது அதான்
அவன் தமிழ் பே நீங்கள் வந்து சீமான்லாம் எப்படி வளர்ந்தாரு? தூய தமிழில் சொல்லி தான் வளர்ந்தார். அந்த மாதிரி இது மடக்கு ஊதி சின்னம் தான் அது.
அதான் அது அது ஆமாம்.
போடா மடக்கு ஊதி.
அண்ணே
மடக்கு ஊதி தப்பா நினைச்சு
அதானே, அதுதான் அதான் அதாவது என்னன்னா,
எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஒருவனுக்கு ஒன்பது கிரகமும் உச்சத்தில் இருந்தால்,
என்னடா உங்க கட்சி சின்ன என்னடான்னு கேட்டால் மடக்கூதி. புரியுதா?
தமிழ்ல சொல்றது
தமிழ் சொன்னா மடக்கு ஊதி தானே. ஊதி நீங்கள் தப்பா புரிஞ்சு ஒரு வார்த்தை மாறுச்சுன்னா கூட அர்த்தம் மாறி.
நோனோ, நான் அதை சேர்த்து சொல்லவே இல்லை.
சரியான மடக்கு ஊதி
ஊதி, ஆமாம். அது வந்து இப்போ அந்த சின்னமாக கொடுத்ததுனால இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதனால வரக்கூடிய மாற்றங்கள் என்னவா இருக்கும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காலகாலமாக கண்டக்டர், ஆமாம், கா இல்லை காலாகாலம் இல்லைண்ணே, காலாகாலமாக நம்ம கண்டக்டர் வச்சு அடிப்பது அதுதான்.
மடக்கூதினாலையா இல்லை யாருனால?
ஒரு தேட்டரில் போனால் ரசிகர்கள் பார்த்து அடிக்கிறது அதுதான். வேறு போலீஸ் வந்து திருடனை பிடிக்கும்போது அடிக்கிறது அதுதான். ஆனால் என்ன, அது மடக்கு, அது மடக்கு, அது மடக்கு ஊதி அல்ல, அது வந்து நேருக்கு நேர் ஊதி, அது விசில்.
அதாவது இல்லை இல்லை, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா விசில்னே சொல்லிடுவேன். ஏன்னா போலீஸ் மடக்கு ஊதி, அது மடக்கு ஊதி, இப்போ கண்டக்டர் மடக்கு ஊதி ஊதின்னு சொன்னோம்னா தப்பாக புரிஞ்சுக்குவாங்க.
ஆ
அதை நம்ம கண்டவங்களும் வயிற மாதிரி ஆயிரும். அதனால் விசில்னே சொல்லுங்கள்.
சரி, விசில்
எதுக்கு நீங்கள் இப்போ மடக்கு ஊதின்னு ஆரம்பிச்சீங்கன்னு தெரியல.
இல்லைண்ணே, நான் நான் ஆரம்பிக்கலண்ணா, நான் ஒரு சின்னம் விசில் Whistle whistle சின்னம் கொடுத்துருக்காங்க.
ரீவைண்ட் பண்ணி போட்டு பார்க்கணும். Right, okay.
இப்போ இந்த விசில் சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தலை தோனிக்கு விசில் போடுன்னு பாட்டு இருக்கு, இவர் விசில்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ விசிலுங்கிறது குழந்தைங்க மேற்கொண்டு எல்லாத்துக்கும் தெரியும். குழந்தைங்க இன்ட்ரெஸ்டாக
குழந்தைங்களுக்கு ஓட்டு இல்லையங்க, அதானங்க பிரச்சனை. குழந்தைங்க விசில் ஊதி என்ன பண்ணுறது? அது வீட்டில் குடும்பத்தில் இருக்கவன் தான் வீட்டை விட்டு ஓடி போயிடுவான். அது பாட்டுக்கு ஊதிட்டே கிடக்கும் வீட்டில். அப்பாவும் நிம்மதியாக இருக்க முடியாது, யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் குழந்தைகளுக்கு ஓட்டு இல்லை. அதை பற்றி போய் ஆகணும். இருந்து என்ன பண்ணாலும் இல்லைன்னா என்ன பிரச்சனை?
இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஒரு எனர்ஜியாக இருக்கும்ல. இப்போ எல்லாருமே வந்து இப்போ நம்ம சொல்லுவோம்ல, அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி எலெக்ஷன் அன்னைக்கு குழந்தைங்க எல்லாரும் வீட்டில் உட்காந்து வீ வீன்னு ஊற்றிட்டு இருந்தால் அவர் போய் ஓட்டு போட்டுருவாங்கல்ல.
அது எப்படி அவ்வளோ கேனையனாவா இருக்காங்க பெற்றவங்க.
ஆனால்
அந்த பிள்ளை ஊதி இதுதான் சின்னம்னு தெரிஞ்ச என்ன அவ்வளோ மோசமாக கேவலமாக நினைக்கிறீங்க vijay ரசிகர்களை நீங்கள்?
அண்ணே அப்படி கிடையாது. நான் நான் வந்து ஒரு அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனா.
இது வீட்டில் கிளம்புறான் ஓட்டு போடுறதுக்கு, அந்த நேரம் அந்த பிள்ளை விசிலை தேடி அடித்து ஓ இதுதான் சின்னம்மா அப்படின்னு தெரிஞ்சு புருஷன் பொண்டாட்டியும் போய் ஓட்டு போடுவாங்க.
ஆமாம், கரெக்டாக அதில் போய் பஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கு அந்த மாதிரி இருக்கும்ல, இருக்கும்.
இருக்கு
ஸோ இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அவன் குடும்பத்துக்குள்ளே தான் பிரச்சனை வரும். விஜய்னால விஜய்க்கு பிரச்சனை வராது. vijay ரசிகர்கள் குடும்பத்துக்குள்ளே தான் பிரச்சனை வரும். இப்போ vijay வீட்டுக்குள்ளே எவனும் போய் விசில் அடிக்க போகிறதில்ல.
குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனை? ஆ
சேசன் சஞ்சய் அங்கே இல்லை, வெளில வந்துட்டாப்புல. பொண்ணு லண்டனில் இருக்காப்புல. லண்டனில் விசில் அடித்தாலே பிடிச்சிருவாங்க. ரோட்டில் விசில் அடிக்க முடியாது. அவங்களும் அடிக்க மாட்டாங்க. வேறு அவங்க சொந்தக்காரவங்க யாரும் அடிக்க மாட்டாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் இந்த வயசில் விசில் ஊதிட்டு ரோட்டில் போனார்னு நினச்சி பாருங்க கற்பனையில். வீட்டு வாசல்னு விசில் அடிச்சிட்டு இருக்காரு எஸ்ஏசி, எப்படி இருக்கும்?
அண்ணே
ரொம்ப கேவலமாக இருக்காது.
பக்க ஏற்கனவே பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியும் இவர் அப்படித்தான்னு.
நம்ம டைட்டானிக் பட இல்லை, நான் இந்த டைட்டானிக் படத்தில் வந்து கடைசியாக வந்து கேட் வின்ஸ்லெட் வந்து காப்பாத்துங்கன்னு சொல்றதுக்கு விசில் அடிப்பேன், அதெல்லாம் எடுத்து போடு.
அந்த நிலைமையில தான் இப்போ இவர் இருக்கார், எஸ்ஏசி இருக்கார்.
ஓ அது ஓ அவர் தனிக்குள்ள வந்து
ஆமாம், சில சில சரணா என்னடா எஸ்ஏசி தண்ணி நீங்கள விழுந்துட்டாரான்னு சொல்லி வருவாங்க. இது என்ன ஆபத்து இருக்குது அப்படின்னா, உண்மையிலேயே வந்து ஒரு ஆபத்தானவர்கள் பண்ணக்கூடிய வேலை தான் இது. இது சாதாரணமாக அடித்தாங்க அப்படின்னா ஆபத்தான நேரத்தில் அடிக்கிறாங்களா இல்லையானு தெரியாமல் போயிடும்.
ம்
அது ஒன்று.
ம்
இதே ரசிகர்கள் வீட்டில் இனிமேல் தான் விசில்னால பல சண்டை வரும். இப்போ நீங்களே நினச்சி பாருங்கள், vijay ரசிகை ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு, கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
vijay ரசிகனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. அவனும் ரசிகன், அவனும் வேலைக்கு போகிறதில்ல, இந்த பிள்ளையும் வேலைக்கு போகிறதில்ல.
ஆ
எப்படி இருக்காங்க? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விசில் அடிச்சிருந்தாங்கன்னு வைங்க, வீட்டில் என்ன நடக்கும் நினச்சி பாருங்க. நீங்கள் ப்ராக்டிக்கலாக நினச்சி பாருங்க.
வயசானவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் நிலமை என்ன, எதிர்த்த வீட்டுக்காரன் நிலமை என்ன, வீட்டுக்குள்ளே வயசானவங்க இருப்பாங்க அவங்க நிலமை என்ன, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி என்னென்னா, விஜயை ஒழிச்சு கட்டுவதற்கே வந்து திட்டம் போட்டு தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை கொடுத்துருக்குன்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
அவங்க ஏதோ ஒரு மூணு சின்னம் கொடுத்தாங்களாமே, மூணு நாலு சின்னம் கொடுத்தாங்களாமே. மற்ற சின்னம்
விதி யாரை விட்டுச்சு? இதுதான் மடக்கு ஊதியை தான் எடுக்கணுன்றது
மற்ற சின்னங்கள் ஏதாவது மக்களுக்கு தெரிஞ்சுதானே, என்னென்ன சின்னம் கொடுத்தாங்க, எதை வச்சு இதை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு?
இல்லை. ஒரு அஞ்சு சின்னம் அவங்க கொடுத்துருக்காங்க, அதுதான் காலாவதி ஆகிப்போச்சு. இனி அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்?
அவ்வளோதான், இந்த சின்னமே நமக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
சரி, அப்போ ஆக மொத்தத்தில் வந்து இப்போ இந்த விசில்னால
மடக்குதி. சரி, நான் திருப்பி அதே சொல்லிட்டேன்னா,
விசில்னால விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
நிச்சயமாக மடக்குதினால விஜய்க்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. சும்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க, விசில் அடிப்பாங்களே தவிர அவங்களால விஜய்க்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். விஜய்க்கும் பிரயோஜனம் இருக்காது, விஜயால் அவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது.
ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சுது? ஏன் அந்த மாதிரி
கேட்டது தான் அது, ஏற்கனவே தலையில் எழுதப்பட்டது விதி. புரியுது அவங்களுக்கு? ஏற்கனவே இறைவன் எழுதி அனுப்பிடுறேன், உனக்கு இதுதான் இந்த காலத்தில் இந்த வயசில் நீ இப்படி இருப்ப, இந்த இதில் ஜோசியம் பண்ண ஐம்பது வயசு வரைக்கும் நீ இப்படி தான் இருப்ப, ஐம்பது வயசுக்கு மேலே அப்படியே பழகிடும் அப்படின்ற மாதிரி ஐம்பது வயசு வரைக்கும் தற்குறிகளோடய உலாவிட்டு ஐம்பது வயசுக்கு மேலே அவங்களோடய ட்ராவல் பண்ணுற மாதிரி பழகி.
அதுவே பழகிறவன்? சரி, இப்போ இந்த சின்னத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்க வந்து டெபாசிட் வாங்கணும், அது ஒன்று இருக்குல்ல.
யார்? ஆமாம்,
ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்கினாதான் அந்த சின்னம் இருக்கும், அது வாங்கிடுவாங்க.
இல்லை அதெல்லாம் வாங்கிடுவாங்க. ஆமாம், அதெல்லாம் வாங்கிடுவாங்க.
அதில் எந்த இது கிடையாது.
டெபாசிட்லாம்
ஸோ லைஃப் லாங் உங்களுக்கு வந்து இந்த விசில் தான்.
விசில் தான், மடக்குழி தான் கடைசி வரைக்கும் அதுதான்.
எப்படி சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ என்னென்னா, சமீபத்தில் ஒரு படம் வந்தது, ஹாட்ஸ்பாட் டூன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் இந்த ஹீரோ ஒர்ஷிப்பை பற்றி பயங்கரமாக பேசியிருந்தார் எம்எஸ் பாஸ்கர். எம்எஸ் பாஸ்கர்னு சார், காலகாலமாக அவனுக்காக நீ வேலை செய்கிற, அவனுக்காக போய் பாலபிஷேகம் பண்ணுற எல்லாம் பண்ண. அந்த படத்தில்
யார்? vijay vijay தான்.
பொதுவாக ஹீரோ ஒர்ஷிப்னு சொல்லிட்டு இருந்தார்.
அப்போ vijay தானே
ஆனால் அது அதாவது என்ன சொல்கிறேன், இல்லை எல்லாரும் தான் இப்போ அஜித் ஹீரோ இல்லையா?
vijay ஹீரோ தானே இருக்காரு. இப்போ நீங்கள் அவர் vijay வந்து எலெக்ஷன் இதில் இருக்கார்ல, அரசியலுக்கு வரல, இல்லை வரார்ல.
அதான் இல்லை இல்லை அவன் அரசியலுக்கு வரதை சொல்லல. ஜென்ரலாக அந்த டைலாக் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து போய் அவருக்காக நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணுறீங்க, வாழ்க வாழ்கன்னு வெளியிலேருந்து கத்துறீங்க, நீங்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறதுனால தானே அவர் ஸ்டார் ஆனார். அவர் ஆனால் வண்டிக்குள்ளே நாயை தடவி கொடுத்துட்டு அப்பப்போ எட்டி பார்த்து கை காட்டிகிட்டு இருக்காப்புல, உங்களுக்கெல்லாம் எங்கே உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே இல்லையா, நீங்கள்லாம் திருந்தவே மாட்டீங்களா, மாறவே மாட்டீங்களான்னு ஒரு டைலாக் வருது.
ம்
அப்போ அதில் வந்து ஒரு இடத்துல வந்து என்ன கெடு வைக்கிறார் அப்படின்னா, ரெண்டு பெரிய ஹீரோஸை ரெண்டு பெரிய ஹீரோஸை அந்த ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. அந்த ஃபேனில் ரெண்டு ஃபேன்ஸ் எடுத்து அவங்கவுங்க ஃபேன் எடுத்து அவங்க வீட்டிலேருந்து ஆளை கிட்னாப் பண்ணிட்டு கொன்றுவேன், நான் கொல்லாமல் இருக்கணும்னா நீ ரெண்டு ஹீரோஸையும் கான்ஃபரன்ஸ் காலில் பேச வைக்கணுங்கிறாப்புல. பேச வைக்கும்போது ஒரு கண்டிஷன் போடுறான். ஏன் இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கண்டிஷன் சொல்கிறான்ல, அந்த கண்டிஷன் வந்து சூப்பராக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேரும் இனிமேல் சேர்ந்து தான் நடிக்கணும் ஒன்று. அப்புறம் ஓம் படத்துடைய இதுவும் ரெண்டு பேர் படமும் ரிலீஸ் ஆகுது, ஓம் படத்துடைய கட் அவுட்டுக்கு அவர் பையன் போய் பாலாபிஷேகம் பண்ணணும் கட் அவுட்டில் ஏறி ரெண்டு, இந்த மாதிரி கண்டிஷன் சொல்கிறாப்புல. இந்த கண்டிஷன் சொல்லி சொன்ன உடனே உடனே எல்லாம் அந்த ரெண்டு ஹீரோஸும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த கட் அவுட்டில் போய் பாலாபிஷேகம் பண்ணுறது அப்படின்னு அந்த ரசிகர்கள் போய் பண்ணுறாங்கல்ல, அது ஹைலி ரிஸ்கி, பயங்கர ரிஸ்க்கு. அதை வந்து என் பையன் பண்ண மாட்டான், வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ எம்எஸ் பாஸ்கர் உடனே சார், பாத்தியா இதை கூட செய்யலையே பாத்தியா, அப்போ நீ ஏன் செய்கிற அப்படிங்கிறாரு.
ஏன் நீங்கள் சேஷன் சஞ்சய் நல்லா இருக்கு பிடிக்கலையா? நல்லா அறிவான பையன், டேலண்டான பையன், அவரை கொண்டு போய் இழுத்துட்டு வர்றீங்க.
நான் அதை சொல்லலை, கரெக்டு தான்.
அம்மா ஹீரோ அவர் பையன் தானே. ஆ எஸ், அவனே வேணான்னு போகிறாப்புல.
நீ ஏன் நான் நான் என்ன சொல்றேன்னா ஹீரோ
பெத்த அப்பாவே வேண்டாம், அவர் எக்கேடு கேட்டால் தொலையட்டும், நம்ம படம் டைரக்ட் பண்ணுவோன்னு போகிறாப்புல. அவரை போய் திருப்பி இதில் பால் ஊற்று, அஜித் படத்துக்கு பால் ஊற்றுனா பெத்த அப்பனே வேணாம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போய் தனியாக இருக்காப்புல.
நல்லா இருக்கட்டும்.
நல்லா இருக்கட்டும், அவரை போய் அஜித் இதுக்கும் சிவகார்த்திகேயனுக்கு பால் ஊற்ற சொல்கிறீங்களா நீங்கள்?
இல்லை ஜென்ரலாக நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஹீரோ வர்ஷிப்புன்னு இருக்குல்ல, அந்த ஹீரோ வர்ஷிப்பை என்ன பண்ணலாம்,
பசங்க என்ன பண்ணுவாங்க, ஹீரோவே ஊற்ற சொல்லணும், உன் படத்துக்கு நீயே பால் ஊற்றுன்னு சொல்லணும்.
அதுதான் ஊற்றிடுறாங்களே அப்பப்போ, படம் தான் ஓடுறது இல்லையே, அவங்களே அவங்களே தான் ஊற்றிடுறாங்களே, அவங்க நடித்த படத்துக்கு அவங்களே தான் ஊற்றிடுறாங்களே.
அதுதான் அதுதான் சொல்லும்.
இப்போ என்னன்னா, இப்போ அதே சமயத்தில் இந்த ஹீரோ வர்ஷிப்பை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஹீரோ வர்ஷிப்புங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது, ஆனால் இது இங்கே மட்டும்தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே மட்டும்தான் பயங்கரமாக இருக்குது. அதாவது இந்தியாவில், சவுத் இந்தியாவில் பயங்கரமாக இருக்குது. அது என்ன என்ன மாதிரி பார்க்குறீங்க?
ஹீரோ ஒர்ஷிப்புன்றது எப்படின்னா, ஹியூமன் கேட்டல்ஸுக்கு ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு விஷயத்தை ஒருத்தர் செஞ்சான்னா அவன் பின்னாடி போயிடுவாங்க.
சரி,
இது உலகம் பூரா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேங்காக் சிட்டியில், இப்போ நீங்கள் கேட்குறதுனால நான் அதை சொல்கிறேன்,
ஓகே,
என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எம்பிகே மால் இருக்கும், அதுதான் ரொம்ப ஃபேமஸான மால்.
ஆ யா
எம்பிகே மால் முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன் இது எல்லாமே மேலேயே இருக்கும். அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பசங்கள்லாம் வந்து ஒரு மூணு நாலு பசங்க சேர்ந்து ஒருத்தன் கிட்டார் வாசிக்கிறேன், ட்ரம்ஸ் வாசிக்கிறேன்னு பாட்டு பாடுவாங்க.
ஆ ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் சாங்ஸ் சாங்ஸ் ஆ ஆமாம் ஆமாம் ஆ
இங்கிலீஷ் சாங்லாம் பாடு சாங்ஸ் எல்லாம் பாடுவாங்கல்ல, அது மலேசியாலையும் பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரீட் முக்கில் பாடிட்டு இருப்பாங்க சாயந்தரம் ஆனால். அதுக்கு மக்கள் பணம் கொடுத்துட்டு போவாங்க. அதுதான் அவங்களுக்கு டெய்லி ஒரு ஐயாயிரரூவா கலெக்ஷன் ஆயிரும், ஐயாயிரம் பத்தாயிரம் கலெக்ஷன் ஆகும்.
பரவாயில்லையே.
செலவு தலைக்கு ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரரூவா இல்லை கூடயே கிடைக்கும், மலேசியாவில் கூட கிடைக்கும். அதே மாதிரி பேங்காக்கில் எல்லாம் காசு கொடுத்துட்டு போவாங்கல்ல. ஏன் அப்போ நான் உட்காந்து பாத்துட்டு இருக்கும்போது பார்த்தா பிள்ளைங்கள்லாம் ஒரு பத்து பிள்ளைங்க வந்து பார்த்துட்டு இருந்துச்சு. எல்லாம் காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க. ஏன்னா வந்து பார்த்துட்டு இருந்த பசங்க பயங்கர உணர்ச்சி போட்டு சவுண்டு ஆடியோ சிஸ்டம்லாம் வச்சு அந்த பாட்டை போட்ட உடனே முடித்தோடனே ஒரு பிள்ளை வந்து கட்டி பிடிச்சி அவனோட செல்ஃபி எடுக்குது.
ஆ
அதான் அந்த பக்கமாக வந்தது, கட்டடிச்சுட்டு எதுக்கோ வந்திருக்கும் போல். டப்புன்னு உணர்ச்சி வசப்பட்டு அவனை ஹீரோவாக நினச்சிருச்சு, கட்டி பிடிச்சி அவனோட செல்ஃபி எடுக்குது.
ஆ.
அப்போ என்ன ஆகும்னா, ஏன்னா அவங்களுக்கு திரைப்படத்தில் ஹீரோ இல்லை.